வணக்கம், நான் உங்கள் Priyadarshini, third BSc computer science. இன்றைய செய்தி: 2025 கோடை தேவையை சமாளிக்க 2000 மெகாவாட்ஸ் மின்சாரம் கொள்முதல். கோடை மின் தேவை சமாளிக்க 2000 மெகாவாட்ஸ் வரை மின்சாரம் வாங்கி மின்வாரியம் முடிவு செய்துள்ளது. தமிழக மின் தேவை தினமும் சராசரியாக 15 மெகாவாட்ஸாக உள்ளது. இது கோடை காலத்தில் அதிகரிக்கின்றது. அதன்படி இந்த ஆண்டு மே 2 மின் தேவை எப்பொழுதும் இல்லாத வகையில் 20,830 மெகாவாட்ஸ் அதிகரித்தது. அதைவிட அடுத்த ஆண்டு கோடை காலத்தின் மின் தேவை 5 முதல் 7% கூடுதலாக அதிகரிக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி மத்திய அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களிடமிருந்து மின்சாரம் வாங்கப்படுகின்றது. வரும் 2025 கோடை மின் தேவை சமாளிக்க குறுகிய கால அடிப்படையில் மார்ச் 1ஆம் தேதி முதல் மே 10 வரை மின்சாரம் வாங்கி டெண்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக 850 52,000 மெகாவாட்ஸ் வரை மின்சாரம் வாங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் அந்த பட்டியலில் 800 மெகாவாட்ஸ் திறன் வடசென்னை 3 அனல் மின்சார நிலையத்தில் தமிழகம் அமைந்துள்ளது. இங்கு இந்த ஆண்டு மார்ச்சில் மின் உற்பத்தி துவக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் தினமும் சராசரியாக 2050 மெகாவாட்ஸ் வரை உற்பத்தி செய்யப்படுகிறது. கடந்த ஜூன் 27ஆம் தேதி 800 மெகாவாட்ஸ் மின்வாரியம் உற்பத்தி செய்யப்பட்டது. பின் தினமும் 500 மெகாவாட்ஸ் உற்பத்தி செய்யப்படுகிறது. ஒரு அனல் மின் நிலையத்தில் சோதனையாக ரீதமாக உற்பத்தி பின் துவங்கி அதன் முழு திறனில் 22 மணி நேரத்தில் தொடர்ந்து உற்பத்தி செய்ய வேண்டும். அதன் பின் தான் வணிக ரீதியாக மின் உற்பத்தி துவங்கப்படுவதாக அறிவிக்கப்படும். வடசென்னை மின் நிலையத்தில் மார்ச்சில் உற்பத்தி துவங்கிய நிலையில் இந்த வணிக உற்பத்தி துவங்கப்படவில்லை. மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி நேற்று வடசென்னை மின் நிலையத்தில் ஆய்வு செய்தார். அப்போது மின்வாரிய தலைவர் நந்தகுமார், மின் திட்ட இயக்குனர் உடன் இருந்தார். இந்த மின் நிலையத்தில் வணிக ரீதியிலாக உற்பத்தி பயன்களை துரிதமாக முடிந்தது. வரும் டிசம்பர் இறுதிக்குள் முழு உற்பத்தியை துவங்குமாறு அதிகாரிகளுக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி உத்தரவிட்டுள்ளார். நன்றி.